இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகம் ராசி, உங்களுடைய கடகம் ராசி ஒரு நீர் ராசி. இதனால கடகம் ராசியில பிறந்த நீங்க இயல்பிலேயே இலகிய மனம் கொண்டவர்கள். பொதுவாகவே கடகம் ராசிக்காரர்கள் அமைதியான குணம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தோஷத்தோட பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர்கள் நீங்க. உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேசுறதோ இல்லை செய்கிறதோ உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசனைக்காரர்களாக இருப்பீங்க. தங்களுடைய வாழ்க்கையையே ரசித்து அனுபவித்து வாழ நினைப்பீங்க. பன்னெண்டு ராசிகளில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக மிக அதிகப்படியான தன்னடக்கம் இருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாது. உணர்ச்சிகரமான ராசி உங்களுடைய கடகம் ராசி. கடகம் ராசியில பிறந்த நீங்க மற்றவர்களுக்கு எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் உதவி செய்வதில் மிகச்சிறந்த குணம் கொண்டவர்கள். மற்ற ராசிகளை விட மற்ற ராசிக்காரர்களை விட அதிக நினைவு திறன் உங்களுக்கு இருக்கும். ஆண்டாண்டு காலமாக நடந்திருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை கூட, அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வுகளை கூட மறக்காம அப்படியே வைத்திருப்பீங்க. அன்பு செலுத்துவதிலையும் சரி, கருணை காட்டுவதிலையும் சரி, நீங்க தான் முதல்ல இருப்பீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலையும் நிர்வாக திறனாலையும் அனைவரையும் உங்களின் முழு கட்டுப்பாட்டுக்குள்ளாரவே கொண்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி கடகம் ராசியில பிறந்த நீங்க தங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மீது அதிக அக்கறையோடு இருப்பீங்க. குறிப்பாக உடன் பிறந்தவர்களுடைய நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சிக்காக போராடுவீங்க. ஒட்டுமொத்தமாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்க தங்கள் உடன் பிறந்தவர்களை பொக்கிஷம் போல பாதுகாப்பீங்க. என்னதான் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு துரோகம் நினைத்தாலும், என்னதான் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உங்கள் மீது பாசத்தை காட்டாமல் இருந்தாலும் நீங்கள் பாசத்தையும் காட்டுவீங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் உதவுவீங்க. உங்களுடைய கடகம் ராசியின் அதிபதி சந்திர பகவான் என்பதனால ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மென்மையான குணம் படைத்தவர்கள், அதிகம் சென்டிமெண்ட் பார்க்கின்றவர்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. தெய்வ பக்தி, பெரியவர்கள் மீது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு, சமூகத்தின் மீது அக்கறை, பயம், இதெல்லாம் உங்ககிட்ட நிச்சயம் இருக்கும். பெரிய தியாகிகள் என்று தான் உங்களை சொல்லணும். அந்நியருக்காக கூட தியாகம் செய்வீங்க, பகைவர்களுக்காக கூட தியாகம் செய்வீங்க. பாசக்காரர்கள், பாசத்துக்கும் பழக்கத்திற்கும் உயிரை கூட கொடுப்பீங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டீங்க. ஆனா உங்களுடைய கருத்துல நீங்க சொன்ன சொல்லில் உறுதியாக இருப்பீங்க, மாற்றி பேச மாட்டீங்க. சில நேரங்கள்ல திடீரென்று கோபித்து கொண்டு பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகள் கூட பேசாமல் இருப்பது உங்களுடைய பழக்கமாகவே இருக்கின்றது. உங்களுடைய கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுவீங்களே தவிர அடிதடியில காட்ட மாட்டீங்க, காட்டவும் தெரியாது. எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருந்து கோபித்துக் கொள்வீங்க. அதனால உங்களுடன் பழகுவது சிலருக்கு சிரமமான காரியமாக இருந்தாலும் பலரும் உங்களை புரிந்து கொண்டு பழகினா அவங்களை விட்டு பிரிய மாட்டீங்க. பன்னெண்டு ராசிகள்ல பன்னெண்டு ராசிகள்ல அதிக அளவுக்கு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவர்கள்னா அதில் முதல்ல இருக்கக்கூடிய ராசி உங்களுடைய கடகம் ராசி தான். சட்டுன்னு யாரிடமும் பெருசா ஒட்டி கொள்ள மாட்டீங்க. உயிருக்கு உயிரா பழகிட்டா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கள விட்டு பிரிய மாட்டீங்க, பிரிய முடியாம தவிப்பீங்க. அதே போல மிதுனம் ராசிக்காரர்கள் போல பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக உங்களுக்கு தெரியாது. கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்க உடல், பொருள், ஆவி அத்தனையும் தத்தம் செய்யும் அளவுக்கு முழு ஆத்மத்தோட ஈடுபாட்டோட மற்றவங்க கிட்ட பழகுவீங்க. அதாவது உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது, அந்த மாதிரியான பழக்கம் மற்றவங்க கிட்ட நீங்க கூட நெருங்கி பழகினவங்க கிட்ட காட்டவே மாட்டீங்க. அமைதியின் சிகரம் என்று தான் சொல்லணும். சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட தயங்குவீங்க. அழ கூட மாட்டீங்க, சத்தமாக சிரிக்க கூட மாட்டீங்க. அது எதுவும் உங்களுக்கு பிடிக்காது. பெருசா சத்தமாக பாட்டு கேட்பதோ அல்லது அதிக சத்தத்துடன் படம் பார்ப்பது, மற்ற விஷயங்கள் அதிக சத்தத்தோடு யாராவது பேசினா இது கூட உங்களுக்கு பிடிக்காது. பொறுமையா பேசு, பொறுமையா பாரு அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய குணநலன்கள் இருக்கும்.
உங்களுடைய சிரிப்பு சத்தத்தை வெளியே கேட்க கூட முடியாது. வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டத்தில் கடகம் ராசியில் பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி உறுதியான முடிவெடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படுவதில் நீங்கள் வல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுதான் நீங்கள் உங்களுக்கே இருக்கக்கூடிய தனி சிறப்பு தான் அது. சந்திர ராசிக்காரரான கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருவின் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் பழகுவதற்கும் திருமணம் செய்வதற்கும் நட்பு கொண்டாடுவதற்கும் இணக்கமான ராசிகளாக இருப்பாங்க. தனுசு மீனம் சிறப்பான ராசி உங்களுக்கு. அதாவது பழகுவதற்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ரெண்டு ராசியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணைந்து செல்லும்போது உங்களுக்குள்ளார குரு சந்திர யோகம் ஏற்படும். இதனால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். ஒரு குடும்பத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய கடகம் ராசியில பிறந்த நீங்கள் மூத்தவராக இருந்தால் தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்துட்டு அவர்களுக்கான குடும்ப கடமைகளை முடித்துட்டு தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்வீங்க. அதில் உறுதியாக இருப்பீங்க. குடும்பம் ஒரு கோவில். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் கடகம் ராசிக்காரர்கள் வீட்டிற்குள்ளார பாதுகாப்பாக இருப்பதையே விரும்புவீங்க. தன்னுடைய வீடு, தன்னுடைய கடை, தன்னுடைய தொழிற்சாலை அப்படின்னு தான் சார்ந்த இடம், தன்னுடைய குடும்பம், தான் சார்ந்த தொழில் இதை செய்வதையே விரும்புவீங்க. பெரிய பிரச்சனைகளையெல்லாம் கொண்டு வர மாட்டீங்க. கற்பனை வளம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். பொன்னாசை, பெண்ணாசை, பேராசை, பொருளாசை இதெல்லாம் சுத்தமாக உங்ககிட்ட இருக்காது. கடகம் ராசியில பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு சிறப்பான வாழ்க்கை துணை அமையும். அந்த பத்து சதவிகிதம் பேருக்கு வாழ்க்கை துணை ரொம்ப பொசசிவ்னஸாக இருப்பாங்க. இதனால் படாத பாடுபடுவீங்க. ஏண்டா திருமணம் செய்தோம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் கூட உங்களுடைய மனதில் வந்து செல்லும். அதிக அளவில் தன்னை பற்றி குறைவாக மதிப்பிட்டு கொண்டு தன்னை தானே நொந்து கொண்டு சுய இரக்கம், சுய பச்சாதாபம், அழுகை, புலம்பல், மன குமுறல் என்று வாழ்வதும் உண்டு. உங்களின் பொதுவான எதிர்பார்ப்பு என்னன்னா, குடும்பத்தினரும் நண்பரும் வாழ்க்கை துணையும் ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு கூட பாராட்ட வேண்டும். வாய் திறந்து ஒரு முறைக்கு இருமுறை பாராட்டுகளை தெரிவிக்கணும். குழந்தைகளைப் போல கொஞ்சணும். வேறு என்னென்ன வகையில் அன்பு செலுத்த முடியுமோ அத்தனை வகையிலையும் அன்பு செலுத்தணும் அப்படின்ட்டு நினைப்பவர்களாகவும் இந்த பத்து சதவிகிதம் பேர் இருப்பீங்க.
உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் தான் அதிபதி. சந்திரன் அப்படின்றது ஒரே மாதிரியான தோற்றத்தில் இருக்காது. பதினைந்து நாட்கள் தேய்ந்தும் பதினைந்து நாட்கள் வளர்ந்தும் இருக்கும். அப்படிதான் கடகம் ராசியில பிறந்த நீங்க சில நாட்கள் விழுந்து கிடந்தாலும் சில நாட்கள் எழுந்து பெரும் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ராசிகளில் மிக முக்கியமான ராசியே உங்களுடைய கடகம் ராசி தான். எதற்காக இப்படி சொல்றோம்னா, ராசியை தீர்மானிக்கக்கூடிய சந்திரனின் வீடு தான் உங்களுடைய ராசி. கடகம் ராசியின் அதிபதி சந்திரன். சந்திரன் வளர்ந்து தேய்வதைப் போல நீங்களும் தங்களுடைய குணாதிசயங்களில் அடிக்கடி மாற்றங்களை பார்ப்பீங்க. உணர்ச்சிகளை உணர்வுகளை சரியாக கையாள தெரிந்தவர்கள் தான் கடகம் ராசிக்காரர்கள். அதனால தான் கடகம் ராசியில பிறந்த பலரும் வெற்றியாளர்களாக வலம் வராங்க. தன்னம்பிக்கை, அன்பு செலுத்தும் ஆற்றல், அமைதி, தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி கொள்ளுதல் போன்ற குணங்கள் கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே இருக்கின்றது. இதுதான் நீங்க. அப்பன் சிவன் தலையில் சூடியிருப்பதும் திருமலைவாசன் திருவேங்கடமுடையான் கண்களாய் கொண்டிருப்பதும் சந்திரனைத்தான். கடகம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்களாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. எல்லோரிடத்திலும் சகஜமாக பழகி எதையும் எளிதில் கிரகித்து கொள்வீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் தீர ஆலோசித்து செயல்படும் நீங்க துணிந்த பின் துயரம் இல்லை என்ற சொல்லிற்கு ஏற்ப நண்டு பிடி போட்டு செய்து முடிப்பீங்க. பயணங்கள் செய்வது, இயற்கை எழில் மிக்க இடங்களுக்கு சுற்றுலா செல்வது அப்படின்னா கடகம் ராசியில பிறந்த உங்களுக்கு அலாதி பிரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். கணவராக இருந்தா மனைவியிடமோ, மனைவியாக இருந்தா கணவரிடமோ குடும்ப பொருளாதாரத்தை ஒப்படைத்து விடுவீங்க. பயணத்தால் உங்களுக்கு நிச்சயம் லாபம் அதிகரிக்கும். பதினாலு வயசு, இருபத்தாறு வயசு, முப்பது வயது, நாற்பது வயது, நாற்பத்தாறு வயதுகளில் உங்களுக்கு நல்ல யோகம் பெறும் வாய்ப்பு இருக்கின்றது. பணத்தை சேமிக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பணத்தை சம்பாதிக்க பாடுபடுவீங்க. பண தட்டுப்பாடு இருந்த காலகட்டங்கள் எல்லாம் மறைந்து சிறப்பான வாழ்க்கையே உங்களால் நிச்சயம் வாழ முடியும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். நீங்கள் நல்ல நிர்வாகியாக இருப்பீங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு வயது வரைக்கும் மிக உயர்ந்த பணிகளில் புகழை அடையக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது.
தன்னுடைய துணையை தனக்கு நிகராக பார்ப்பீங்க. பெண்தானே என்ற ஏற்ற இறக்கமெல்லாம் இல்லாமல் தனக்கு நிகராக பார்ப்பது தான் உங்களுடைய சிறப்பான குடும்ப வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கின்றது அப்படின்றத ஒவ்வொரு கடகம் ராசியில பிறந்தவங்களும் புரிந்து கொண்டிருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொண்டு செல்வதும் உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. கடகம் ராசியில பிறந்த பலரும் அதை சரியாக கையாண்டு கொண்டிருக்கீங்க. நீங்க யார் அப்படின்றத மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய காலமும் நிச்சயம் வரும். அந்த நேரம் உங்களுக்கான நேரம். உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பார்க்கக்கூடிய நேரம் அதுதான். நீங்க எதை செய்தாலும் அதை சரியாக செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட செய்வீங்க. ஒரு விஷயத்தை செய்ய போறீங்கன்னா இந்த விஷயத்தால பின் விளைவுகள் வருமா, நமக்கு பாதிப்பு இதனால வருமா அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் அந்த விஷயத்துல கையவே வைப்பீங்க. எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடித்து விடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள். மிகச்சிறந்த குணங்கள், மிகச்சிறந்த பண்புகள், மிகச்சிறந்த எண்ணங்கள் இதெல்லாம் கடகம் ராசியில பிறந்த உங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். அழகான குடும்பம், அமைதியான வாழ்க்கை என்று தங்களுடைய வாழ்க்கையை செல்வ செழிப்போட சிறப்போட நடத்தி செல்வதில் திறமை மிக்கவர்கள் நீங்கள். ஒரு சிலருக்கு இளம் வயதில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னுடைய உழைப்பால், முயற்சியால், அதீத திறமையால் அனைத்து செல்வங்களையும் சொந்தமாக்கி கொள்வீங்க. அதன் பிறகு பணம் வந்துடுச்சே அப்படின்ட்டு ஆடவும் மாட்டீங்க. பணம் இல்லாத காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அப்படி தான் பணம் இருக்கக்கூடிய நிலையிலும் இருப்பீங்க. கடன் தொல்லைகளை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. எதிரிகளே இல்லாத நிலையை உருவாக்கி கொள்வீங்க. அமைதியான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து கொள்வீங்க அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். பன்னெண்டு ராசிகளில் கடகம் ராசிக்குன்னு தனிச்சிறப்பு இருக்கின்றது. பன்னெண்டு ராசிகளில் கடகம் ராசிக்குன்னு தனி யோகம் இருக்கின்றது. பன்னெண்டு ராசிகளில் கடகம் ராசிக்குன்னு மிகச்சிறந்த குணங்கள் இருக்கின்றது. அதனால் மற்ற ராசிக்காரர்களை விட ஒரு படி மேலே இருப்பீங்க. நீங்கள் யார் அப்படின்றத நீங்களாகவே புரிந்து கொள்வீங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத தெரிந்து கொள்வீங்க. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவீங்க. மிக பெரும் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சிறப்பான செல்வ செழிப்பான அமோகமான அற்புதமான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்று உறுதியாக சொல்லலாம். இறை நம்பிக்கை, தெய்வ வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு நிச்சயம் உதவியாகவே இருக்கும். கடகம் ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்ட எண்கள் என்று பார்க்கும்போது இரண்டு ஏழு இந்த இரண்டு எண்கள் அதிர்ஷ்ட எண்களாக இருக்கின்றது.
உங்களுக்கு இரண்டின் கூட்டு எண்களாக வரக்கூடிய இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி ஏழின் கூட்டு எண்களான பதினாறு, இருபத்தைந்து, முப்பத்து நான்கு, நாற்பத்து மூன்று, ஐம்பத்து இரண்டு, அறுபத்து ஒன்று, எழுபது, இந்த எண்கள் யாவும் அதிர்ஷ்ட எண்களாக இருக்கின்றது. இதை தவிர்த்து மூன்று, ஆறு, எட்டு, ஒன்பது இதெல்லாம் ஓரளவுக்கு சுமாரான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதாவது பரவாயில்ல, ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இந்த நான்கு எண்களும். அதாவது மூன்று, ஆறு, எட்டு, ஒன்பது, நாலு இந்த எண் மட்டும் அசுப எண்கள் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். உங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது மூன்றும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாட்டில் ஈடுபட்டீங்கன்னா மிக பெரும் அளவிலான சந்தோஷத்தை, செல்வ செழிப்பான வாழ்க்கையை நிச்சயம் பார்க்கலாம். ஒரு முறையாவது வாழ்வில் ஒரு முறையாவது சென்று வாருங்கள். மிகச்சிறப்பான யோகம், அதிர்ஷ்டம், மிக பெரும் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு அப்படின்றத உறுதியாக சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.